புகழ்பெற்ற நெல்லையப்பர் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். செல்வராஜ், வணக்கம். ஆங்கில புத்தாண்டை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல பொதுமக்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டு வருகிறாங்க. அந்த வகையில நெல்லையில புகழ்பெற்ற நெல்லையப்பர் கோவில்ல என்ன மாதிரியான வழிபாடுகளை பக்தர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள்? நெல்லையில் புத்தாண்டு கொண்டாட்டம் தொடர்பான கள தகவல்கள்.
நிஷ்மா மோனிகா, ஆங்கில புத்தாண்டு என்பது நேற்று நள்ளிரவில் பிறந்ததை ஒட்டி பல்வேறு கிறிஸ்துவ தேவாலயங்களில் தங்களுடைய சிறப்பு பிரார்த்தனை என்பது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக பல்வேறு இடங்களில் நட்சத்திர விடுதிகளிலும் இந்த கொண்டாட்டம் என்பது நடைபெற்றது. ஆனால் இன்று அதிகாலையில் வந்து தென் மாவட்டங்களில் மிக புகழ்பெற்ற சிவ ஆலயங்களான நெல்லையப்பர் கோவிலில் இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு சாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் என்பது இன்று அதிகாலையிலிருந்தே மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லாமல் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் நேரடியாக பக்தர்கள் இங்கு தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் போதே ஆன்மீகத்தோடு தங்களுடைய அந்த பயணத்தை துவங்கப்பட வேண்டும். இங்கு இந்த ஆண்டு முழுவதும் அனைவரும் மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் தங்களுடைய எந்தவித ஒரு தொந்தரவும் இல்லாமல் இந்த ஆண்டு என்பது நகர வேண்டும் என்பதற்காக இன்று அதிகாலையிலிருந்தே பக்தர்கள் நெல்லையப்பர் கோயிலில் தங்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். நீங்கள் அந்த நேரடியாக அந்த காட்சிகளை பார்க்கலாம். கிட்டத்தட்ட அதிகாலை ஐந்து மணியிலிருந்தே நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஐயப்ப சீசனை ஒட்டி இந்த ஐயப்ப சீசர்கள் ஐயப்ப பக்தர்களும் நேரடியாக அந்த சபரிமலைக்கு சென்றுவிட்டு நேரடியாக தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பும் போது நேரடியாக நெல்லையப்பர் கோவில் வந்து தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருவதால் நாம் நேரடியாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பக்தர்கள் இன்று அதிகாலையிலிருந்தே நேரடியாக நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்து தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக மற்ற கோயில்கள் இருந்தாலும் கூட திருநெல்வேலியில் மிக பிரதானமான கோயில், தென் மாவட்டங்களே மிக புகழ்பெற்ற சிவ ஆலயங்களாக இருக்கக்கூடிய இந்த கோவிலாக உள்ளது. குறிப்பாக தங்கள் குடும்பத்தினரையும் அழைத்துக் கொண்டு தங்கள் குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு வந்து நேரடியாக தங்களுடைய இந்த சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இன்று காலையிலிருந்து பக்தர்கள் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. ஏன்னா மற்ற நாட்களை விட இன்று வந்து ஆங்கில புத்தாண்டை விட்டு புத்தாண்டு பிறப்பை விட்டு நேரடியாக தங்கள் பக்தர்கள் நேரடியாக சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நேரடியாகவே நீங்க பார்க்கலாம். ஏனென்றால் நெல்லையப்பர் கோவிலுக்கு கோவிலுக்கு முன்பாக உள்ள வெள்ளி அங்கி சாத்தப்பட்டு விநாயகருக்கு தற்போது அபிஷேகம் என்பதும் தற்போது முடிந்து நேரடியாக பூஜை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. பலர் தங்களுடைய இந்த கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலையிலும் பக்தர்கள் தங்களுடைய இன்று இன்று துவங்கும் போதே நாங்கள் மகிழ்ச்சியோடு இறைவனை வழிபட்டு துவங்குவதாக நினைத்துக் கொண்டு தங்களுடைய நேரடியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்ற ஒரு பல்வேறு இதில் இருந்தாலும் கூட பக்தர்கள் தங்கள் நேரடியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
தற்போது ஆங்கில புத்தாண்டு தற்போது இன்று நேற்று நள்ளிரவு பிறந்திருக்கிறது. எந்த மாதிரியான நெல்லையப்பர் கோயிலில் பூஜைகள் நடத்தப்பட்டது, பக்தர்கள் கூட்டம் எப்படியா இருக்கு?
ஸ்ரீ குருப்பியோ நம ஹரி ஓம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, காந்திமதி உடனுரை நெல்லையப்பர் திருவடிகள் போற்றி. திருநெல்வேலி மாநகரத்திலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் காந்திமதி உடனுரை நெல்லையப்பர் ஆலயத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதியதாக பிறக்கப்பட்டுள்ள ஆங்கில புத்தாண்டு நிகழ்ச்சியை முன்னிட்டு அதிகாலையில் ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் என்று சொல்லப்படுகின்ற பள்ளியறை பூஜையில் தொடங்கி விசேஷமான முறையிலே சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகங்கள் எல்லாம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை அலங்காரத்துடன் ஆறு மணிக்கு பூஜைகளானது தொடங்கப்பட்டு அன்றைய காலை பொழுதிலிருந்தே பக்த கோடிகள் மெய்யன்பர்கள் அனைவரும் ஆலயத்தை வந்திருந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் கிடைக்க பொருட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எதிர்மறையான எண்ணங்கள் எதிர்மறையான தாக்கங்கள் இல்லாமல் சுபிக்ஷமாகவும் சேமமாகவும் எல்லோருக்கும் எல்லா சௌபாகியங்களும் கிடைக்கும் பொருட்டு காந்திமதி உடனுரை நெல்லையப்பர் திருவடிகளை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஸ்தலத்தார் ஸ்தானிகர் எஸ் மூர்த்தி சிவாச்சாரியர்.
நேரடியாக இது போன்ற பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா, எங்க இருந்து வாரீங்க? இந்த ஆங்கில புத்தாண்டை பிறப்பை ஒட்டி நெல்லையப்பர் கோயில் வர்றது எங்கிருந்து ஐயா வாரீங்க?
நம்ம திருப்பத்தூர் சார், நம்ம வாணியம்பாடி பக்கத்தில் திருப்பத்தூர். அங்கேருந்து ஒரு வேலையாக வந்தோம். சாமியை பார்த்துட்டு இன்னைக்கு முதல்ல முதல்ல பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
குறிப்பாக ஆங்கில புத்தாண்டை துவங்கும் போதே ஆன்மீகத்தோடு சாமிகளை தரிசனம் செய்வது ஒரு வழக்கமாக இருக்கு. நீங்க தெரிவிக்கும் போது திருப்பத்தூர்ல இருந்து வரக்கூடிய அந்த சூழ்நிலையில நெல்லையப்பர் கோயில சாமி தரிசனம் பண்ற எப்படி பாக்குறீங்க?
ஒரு சிறப்பாக நினைக்கிறேன், ஒரு கனவாக நினைக்கிறேன் நான். இது ஒரு அற்புதமாக நினைக்கிறேன். இந்த கோயில் வந்திருக்கிறது ஒரு நல்ல நினைவாக நினைக்கிறேன்.
நேரடியாக பக்தர்கள் அதிகமாக இன்று காலையிலிருந்தே தங்களுடைய அவர் தெரிவித்தது போலவே நெல்லை மாவட்டம் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டத்தில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் இன்று பக்தர்கள் நேரடியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஆங்கில புத்தாண்டை பிறப்பை ஒட்டி நேரடியாக இந்த கோவில் வந்து தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு தங்களுடைய பணிகளை துவங்குவது வந்து மிகவும் நன்றாக இருக்கும் என்பதற்காக தான் தங்களுடைய திருப்பத்தூர் பகுதியிலிருந்து வந்திருக்காங்க. இது போன்ற பொதுமக்கள் நிறைய இருக்காங்க, அதை பேசுவோம். தம்பி, எங்க இருந்து வரீங்க? என்ன மாதிரியான சாமி தரிசனம் பண்ண வரீங்க? எப்படிமா?
திருநெல்வேலி. பேசு, நீர் சொல்லுடா. இல்லை, நாங்கள்
காலையில ஆன்மீகத்தோட துவங்குது நெல்லையப்பர் கோயில சாமி தரிசனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்குது எப்படி பாப்பாங்க?
நல்லாயிருக்கு. இது நாங்கள் மேல்நத்தத்துலேருந்து வரோம்.
நேரடியாக பக்தர்கள் அனைவரும் தெரிவித்தது போலவே இன்று காலையில் நாங்கள் வீட்டிலிருந்து எழுந்தவுடன் நேரடியாக குளித்துவிட்டு நேரடியாக நெல்லையப்பரை தரிசனம் செய்துவிட்டு தான் தங்களுடைய இந்த பணிகளை துவங்கிறோம். ஏன்னா இந்த ஆண்டு என்பது இந்த பணிகள் துவங்குவது மூலமாக நேரடியாக நெல்லையப்பரையும் காந்திமதி அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு தங்கள் பணி தங்களுடைய மற்ற பணிகளை துவங்கும் போது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். மோனிகா.
ஆங்கில புத்தாண்டை ஒட்டி நெல்லையப்பர் கோவிலில் பக்தர்களுடைய வழிபாடுகள் தொடர்பான தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.